ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் ஜெயிலர். ரஜினியின் நடிப்பிலேயே குறைவான எதிர்பார்ப்பில் வெளியான படம் தான் ஜெயிலர். ஏனென்றால் அதற்கு முன்பு ரஜினி நடிப்பில் வெளியான ஒரு சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. நெல்சனின் இயக்கத்தில் வெளியான பீஸ்ட் திரைப்படமும் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. எனவே இவ்விருவரின் கூட்டணியில் வெளியான ஜெயிலர் திரைப்படத்திற்கு அந்த அளவிற்கு எதிர்பார்ப்பு இல்லை. அதுவே இப்படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். படம் வெளியான பிறகு அனைத்து விதமான ரசிகர்களுக்கும் ஜெயிலர் பிடித்த படமாக மாறியது. அதன் காரணமாக மிகப்பெரிய வெற்றியை இப்படம் பெற்றது. சுமார் எழுநூறு கோடி வரை வசூலித்து சாதனை செய்தது ஜெயிலர். இதன் மூலம் ரஜினி மற்றும் நெல்சன் தரமான கம்பேக் கொடுத்தனர். ஜெயிலர் திரைப்படத்தின் வெற்றி ரஜினியை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து வந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் விறுவிறுப்பாக பல படங்களில் நடிக்க கமிட் ஆனார் ரஜினி. அதன் பிறகு வேட்டையன், கூலி ஆகிய திரைப்படங்களில் நடித்த ரஜினி தற்போது ஜெயிலர் டூ திரைப்படத்திலும் நடித்து வருகின்றார். ரஜினி மற்றும் நெல்சன் கூட்டணியில் ஜெயிலர் டூ உருவாக இருப்பதாக கடந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறிவிப்பு வந்தது. நெல்சனின் ஸ்டைலில் ஒரு புரோமோவுடன் ஜெயிலர் டூ அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கியிருக்கிறது. படப்பிடிப்பு துவங்கிய செய்தியை படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தற்போது ஜெயிலர் டூ திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. ஜெயிலர் முதல் பாகத்தில் வில்லனாக விநாயகன் மிரட்டியிருப்பார். அவரது நடிப்பு வித்தியாசமானதாகவும் ரசிக்கும்படியும் இருந்தது. என்னதான் மிரட்டலான வில்லனாக விநாயகன் ஜெயிலர் படத்தில் நடித்திருந்தாலும் அவ்வப்போது சில காட்சிகளில் காமெடியும் செய்திருப்பார். இந்நிலையில் முதல் பாதியில் விநாயகன் வில்லனாக கலக்கியிருந்த நிலையில் இரண்டாம் பாதியில் யார் வில்லனாக நடிப்பார் என்ற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. தற்போது அதற்கான விடை கிடைத்திருக்கின்றது. ஜெயிலர் டூ திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனாக நடித்திருப்பதாக ஒரு தகவல் வந்தது. என்னதான் படக்குழு இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் ஜெயிலர் டூ படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனாக நடிப்பது உறுதி என்றே சொல்கின்றனர். ஜெயிலர் டூ திரைப்படத்தில் எஸ் ஜே சூர்யா வில்லனாக நடிப்பதாக சொல்லப்பட்ட நிலையில் தற்போது அவர் படப்பிடிப்பில் இணைந்துள்ளார் என தகவல் வந்துள்ளது. ரஜினியும் எஸ் ஜே சூர்யாவும் இணைந்து நடிக்கும் காட்சி சமீபத்தில் படமாக்கப்பட்டதாம். அந்த காட்சியில் எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பை பார்த்து அசந்து போனாராம் ரஜினி. முதல் முறையாக எஸ் ஜே சூர்யா இப்படத்தின் மூலம்தான் ரஜினியுடன் இணைந்து நடிக்கின்றார். எனவே என்னதான் மற்ற படங்களில் எஸ் ஜே சூர்யாவின் நடிப்பை ரஜினி பார்த்திருந்தால் முதல் முறை லைவாக அவரின் நடிப்பை பார்த்து அசந்து போனாராம் ரஜினி. உடனே எஸ் ஜே சூர்யாவை மனதார ரஜினி பாராட்டியதாக ஒரு தகவல் வந்துள்ளது. ஆனால் S J Suryah Jailer two படத்தில் நடிப்பதை இன்னும் உறுதியாகாத நிலையில் இந்த தகவல் உண்மையா இல்லையா என்ற குழப்பம் ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.